அண்ணே வணக்கம்ண்ணே.
வாங்க, வணக்கம்.
உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் சங்கர்லால், ஆர் சங்கர்லால்.
சங்கர்லால். இப்போ நீங்கள் என்னண்ணே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க?
இப்போ நான் வந்து விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கேன். ம்
என்ன இப்போ இப்போ என்ன ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு?
இதில் வந்து இப்போ நான் வயலில் வந்து குப்பை அடித்து, இயற்கை உரத்தை குப்பை அடித்து நான் வந்து கடலை போட போகிறேன், நிலக்கடலை.
ஆ, கடலை கடலை போட போகிறீங்க.
ம்
இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வந்து விவசாயம் வந்து ரொம்ப அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்னண்ணே?
ஆமாம். என்னோட கருத்து என்னன்னாக்கா, விவசாயம் வந்து என்பது எல்லா பேரும் படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க.
ஆ
கவர்மெண்ட் வேலைக்கு போனாலும் தூங்கி எந்திரிச்சு காலையில் ஒரு மணி நேரம் இந்த வயலில் விவசாயத்தில் வந்து வேலை செஞ்சால் அதில் இருக்க சந்தோஷம் கிடையாது.
ஆ ம் ம்
நான் பதிமூணு வயசில் விவசாயம் பண்ண ஆரம்பித்தேன்.
கண்டிப்பாண்ணே. ஆ
எனக்கு எல்லா வேலையும் தெரியும்.
ம்
காங்கிரட்டுக்கு போவேன், கம்பி கட்ட தெரியும், வெல்டிங் தெரியும், சென்ட்ரிங் தெரியும், எல்லா வேலைக்கும் போவேன்.
ம் ம்
ஆனால் அத்தனையும் வந்து நான் ஒரு நாள் என்னை அர்ஜென்ட்டுன்னு கூப்பிட்டா போவேன்.
ம் ம்
என்னோட வேலையை பார்த்துட்டு தான் எனக்கு அப்புறம்.
சரி, ரைட்டுண்ணே.
ஆ
இப்போ வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் வந்து தண்ணி பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குது.
தண்ணி பற்றாக்குறை கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக நம்ம தமிழ்நாட்டில் மழை கிடையாது.
ஆ ஆ ஆ
ஒம்பது வருஷம் மழை இல்லை. நிலத்தடி நீருங்கிறது வந்து நம்ம நான் மட்டும் போரை போட்டு இப்போ எனக்கு இங்கே தண்ணி இருக்கு, நான் விவசாயம் பண்ணேன் அப்படின்னாக்கா நான் மட்டும் நல்லா இருந்தாக்கா பத்தாது.
ம் ம்
எல்லா பேர்த்துக்கும் விளையணும், எல்லா பேரும் நல்லா இருக்கணும். பூமி மேலே வந்து மழை பேஞ்சாதான் நமக்கு இந்த இந்த வருஷத்துல ரெண்டே டைம் தான் நம்ம ஏரியாவில் மழை பெஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்
நம்ம மரத்துல இருந்து இந்த நான் ரெண்டே டைம் தான் மழை பெஞ்சிருக்கு. இதை வச்சு என்ன பண்ண முடியும்? நிலத்தடி நீர் எவ்வளோ தண்ணி விட்டாலும் அது சத்து இல்லாத தண்ணி.
ஆமாம்
எவ்வளோ உரியிறமோ அவ்வளோ சத்து இல்லாத தண்ணி.
ஆமாம்
மேலே இருந்து வந்து மழை பெஞ்சாதான் பூமிக்கு சத்து, இயற்கையான சத்து அதில் தான் இருக்கு.
உண்மை.
இப்போ அதனால என்னன்னா கண்டிப்பாக மழை பெய்யுங்கிற நம்பிக்கை இருக்கு.
ம்
விவசாயத்தை மதிக்கணும். விவசாயம் தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் விவசாயம் வந்து ஒரு தெய்வம்.
சரிண்ணா. இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டு.
ஆ
இப்போ வந்து இப்போ கிட்டத்தில் பார்த்தோம்னா விவசாயம் இப்போ ரொம்ப டல்லாக போயிருச்சு.
ம்
இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு விவசாயம் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு கணிப்பு வச்சிருக்கிறீங்க. ஒரு விவசாயியா உங்களோட கருத்து என்ன அதை பற்றி?
இன்னும் பத்து வருஷம் இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் விவசாயம் அழியாது, அழியாது.
ஆ அழியாது. அது உங்களை மாதிரி ஆள்.
அப்படி வந்து என்னைய மாதிரி உண்மையா நம்பிக்கை இருக்கு, அழியாது.
ஆ சரி.
ஆ அது அழிஞ்சிச்சு அப்படின்னாக்கா நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எதுவுமே கிடையாது.
ஆமாம்
லப்பர் சாப்பாட்டை வாங்கி சாப்பிட முடியாது. லப்பர் சாப்பாட்டை வாங்கி ஆறு மாசம், ஒரு வருஷம், மூணு வருஷத்துக்கு சாப்பிடுவேன்.
ஆமாம்
முப்பத்தஞ்சு வயசுலயே வந்து உனக்கு வியாதி வந்துடும்.
ஆமாம் கரெக்டு.
இதுல அப்படி கிடையாது.
உண்மை.
நம்ம ஊர்ல இன்னைக்கு நூத்தி இருபது வயசுல ஒருத்தர் இருக்காரு, நூத்தி பதிமூணு வயசு ஆகுது அவருக்கு.
ஆமா.
அவர் இருக்காரு. என்ன காரணம்? காலைல தூங்கி எழுந்திரிச்சு அவர் வயலுக்கு இன்னமும் போறாரு, விவசாயம் பார்க்கறாரு.
விவசாயம் பார்க்குறாரு.
நானும் நான் படிக்கணும், எனக்கு வந்து இதுக்கு அப்படின்னு மறுபடியும் நான் உண்மையா மனுஷனா பிறக்கணும்னு நினைச்சாக்கா விவசாயம் பிறக்கணும். எனக்கு அதான்.
கண்டிப்பா. ஆனா இப்போ வந்து மத்திய அரசு வந்து விவசாய கடன் பத்தி இவங்க வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க.
சரி.
அந்த தள்ளுபடி பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
ஆனா அண்டை மாநிலம் மத்த மத்த நாடுகளுக்கு அந்த கென்யான்னு சொல்றாங்க, அங்க வந்து விவசாயிகள் வந்து கடன் தள்ளுபடி பண்ணு சொல்லிட்டு அங்கதான் ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க ஒழிச்சு தமிழக விவசாயிகளை மத்திய அரசு கண்டுக்கவே இல்லை.
ம் ம்
அதனால உங்களோட இப்போ வந்து நீங்க ஒரு தனி மனிதனா ஒரு தனி விவசாயியா நீங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறீங்க விவசாய கடன் தள்ளுபடி பண்ணாதது?
ம் இப்போ நான் இவ்வளவு விவசாயம் பண்றேன். ஒரு மருந்தோ ஒரு என்ன நான் வாங்கினாலும் வந்து நான் வந்து நானா கஷ்டப்பட்டு தான் போய் வாங்குறேன்.
ஆமா.
யாரும் எந்த ஒரு இது எங்களுக்கு வந்து எதுவும் செய்யல.
ஆ.
இந்த அரசாங்கத்துல என்ன வருதுன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் நெல் களஞ்சியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரி. ம்.
இந்த நெல் களஞ்சியம் வந்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு நமக்கு வந்து காவேரி நீர் பிரச்சனை வரல அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாங்க கஷ்டப்படுறோம்ல, இந்த அரசாங்கம் வந்து ஏன் கண்டுக்க மாட்டேங்குது அப்படின்னா, அடுத்த மாநிலத்துக்கு வந்து உதவி பண்ணுது, அடுத்த மாநிலத்துக்கு தள்ளுபடி செய்யுது.
ம்.
ஆந்திரா, குஜராத், பஞ்சாப் அப்படின்னு சொல்லி எல்லா ஏரியாவிலையும் வந்து தள்ளுபடி பண்றாங்க.
ம்.
நம்ம இந்தியாவுக்கு, தென்னிந்தியாவுக்கு ஏன் நமக்கு செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட அரசு அங்கே உள்ளதை பாக்குறாங்களே தவிர நம்மளை பாக்குறது இல்ல.
ம்.
எங்களுக்கு வந்து இன்னைக்கு என்ன பாதிப்புன்னா, ஒரு மூட்டை மருந்து அன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வித்துச்சு. இன்னைக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா விற்கிறாங்க கடையில.
ஆமா. ஆமா.
கவர்மெண்ட்ல எங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தரேங்க, எட்நூறு ரூபாய்க்கு தரேங்கிற அதெல்லாம் கிடையாது.
ஆ.
நாங்க இங்க இருந்து போகும்போது அவங்க சொல்றாங்க, இங்க இருந்து நாங்க கடைக்கு போனோம்னாக்கா
சும்மா பேச்சு மட்டும் தான் விடுறாங்க.
பேச்சு விடுறாங்க. நாங்க இங்க இருந்து போய் அங்க போய் தாலுகாவுலயோ இல்ல யூனியன்லயோ இல்ல நம்ம ஏரியா பார்த்த செங்கிப்பட்டியில வந்து என்னது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ. ம். ம்.
நாங்க போய் கேட்கும் போது நான் முடிஞ்சிருச்சுங்க, அந்த ஸ்கீம் என்ன வரலங்க.
முடிஞ்சிருச்சு.
என்ன பண்றான் அவங்க சேர்ந்தவனுக்கு விவசாயம் வந்து விவசாயத்தை உள்ளவனை ஏமாத்தி விவசாயம் பண்ணாதவனுக்கு கொடுக்குறான்.
விவசாயிகளை ஏமாற்றும் ஒரு வேலை. ம். ஆமா.
இவன் வந்து பிளாட் வாங்கி வச்சிருக்கான். அந்த பிளாட்டை என்ன பண்றான், பிளாட்டை நான் விவசாயம் பண்றேங்க அப்படின்னு சொல்லி அவன் போய் வாங்கி அவன் செஞ்சுக்கிறான். ஆனா எங்களுக்கு அந்த இது வர்றது கிடையாது, வர்றது கிடையாது.
உங்களுக்கு வர்றது கிடையாது.
இப்போ இந்த விவசாயம் நான் செஞ்சிருக்கேன், எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேங்கிறது எனக்கு தான் தெரியும்,
கண்டிப்பா.
யாருக்கும் தெரியுமா?
இப்போ இது வந்து நீங்க பண்ணிருக்கிற அந்த விவசாயமே இப்ப ஏதோ ஒரு விஷயத்துல க- தண்ணி இல்லாம கருகி போயிருது, இல்ல அடாது மழை பெஞ்சு அழி மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, தண்ணி இல்லாம கருகி போயிருது, பூச்சி அடிச்சு ஆஹ், போயிருது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லை.
ம் ஆ ம் போயிருது. ம் ம் ஆமா, எங்களுக்கு வேற வழி கிடையாது.
அப்படிதானே? உங்களுக்கு வேற வழி கிடையாது. இதை நம்பினா உங்களுக்கு இருக்கு.
இதுதான், இதை நம்பிதான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஆமா.
ஆ.
நீங்க மட்டும் இல்ல, உலகத்துல வாழ்ற எல்லாருமே இதை விவசாயத்தை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இதுல என்னன்னா, டவுன்ல வந்து சிட்டில இருக்கிறவங்க அப்புறம் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு ஏதோ காய் வருது, ஏதோ அரிசி வருது, பருப்பு வருது, நம்ம வாங்கி சாப்பிடுறோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஒவ்வொரு வேர்வையும் வந்து ரத்தமா முறிஞ்சு வெளியில வந்து கஷ்டப்பட்டு நாங்க அதை கொடுக்குறோம். ஆனா அவங்க வந்து அதை சிந்திக்கிறது கிடையாது யாருமே. என்னன்னா, நேரா நேரா சூப்பர் மார்க்கெட் போட்டு போறோமா, அங்க போன கையோட ஏதோ சொல்ற வேலையை நம்ம வாங்கிறோம். ஆனா எங்கள்கிட்ட வாங்குறது ரெண்டு அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறான், வெறும் கிலோ அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறான். அவன் கிலோ ஐம்பது ரூபா விற்கிறான், அதை வாங்குறாங்க. நான் கொடுக்குற அஞ்சு ரூபா காயை வாங்க மாட்டேங்கிறாங்க.
கரெக்டு.
கேட்டா சுத்தம் இல்லை அப்படிங்கிறாங்க.
சுத்தம் இல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப நான் சுத்தம் இல்லாத சுத்தம் இல்லாம சுத்தம் இல்லாத பொருள் வந்து விற்கும் போது ஏன் எதையுமே ஏன் வாங்கி சாப்பிடாம இருக்க வேண்டியதுதானே?
உண்மைக்கு சுத்தம் எதுன்னு பார்த்தா அவங்க தான்.
பழத்தை கரைச்சி நறுக்கி துண்டு துண்டா போட்டு வேக வச்சு சாப்பிட வேண்டியதுதானே?
உண்மை உண்மை, நூத்துல ஒரு வார்த்தை.
ஆஹ் அதான் செய்ய முடியும். வேற என்ன பண்ணலாம்? ஒண்ணும் பணத்தை வச்சு எதுவும் யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஆனா விவசாயி படுற கஷ்டத்தை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து பார்த்தாதான் அதோட இது தெரியும். பத்து நிமிஷம், வெறும் பத்து நிமிஷம் வந்து அந்த வயல்ல வந்து என்ன செய்யறாங்க, ஏது பண்றாங்க, இது நம்ம வயல் ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க, என்னை பார்க்க சொல்றாங்க, ஐயோ எவ்வளவு விளைஞ்சு நீ எனக்கு கொடுக்கல அப்படின்னு என்னிட்ட சண்டைக்கு வருவாங்க. ஆனா பத்து நிமிஷம் அவங்க வந்து நின்று பார்த்தாதான் அதோட கஷ்டம் என்னங்கிறது தெரியும்.
உண்மை உண்மை.
இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இந்த அரசாங்கம் எங்களை கண்டுக்க மாட்டேங்குது, எங்க இந்த எங்க பொழப்பே இதை வச்சுதான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நானும் இல்ல, என்ன மாதிரி விவசாயி எல்லா பேருமே வந்து விவசாயத்தை நம்பி இந்த பூமியை நம்பி தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை அழிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுல உள்ள யாருமே வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்களே. அவங்கவுங்க வேலைக்கு போகணும், நான் படிக்கணும், நான் என் பிள்ளைய படிக்க வைக்கணும், நான் இன்ஜினியர் ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும். எல்லா பேருமே டாக்டர் இன்ஜினியரா போயிட்டாக்கா என்ன என்னத்தை வச்சு சாப்பிடுறது? மண்ணை அள்ளி கரைச்சி கரைச்சியா குடிச்சு சாப்பிட முடியும்?
அந்த வேலையை பார்த்தாலும்
இப்ப இன்ஜினியர் டாக்டர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வந்து ஒரு மனுஷனை காப்பாத்துறது நல்ல வழிக்கு போறாங்க. நல்ல வழிக்கு போனாலும் ஒரு நாளையில வந்து ஒரு மணி நேரம் விவசாயத்தை வந்து ஒரு சிந்திச்சு அதுக்கு வந்து ஒரு உதவி பண்ணி அவங்களும் செஞ்சாங்கன்னா எல்லா பேத்துக்கும் ஒரு நன்மையா இருக்கும், செய்ய முடியும். நாங்களும் வந்து ஒரு நல்ல இதுக்கு நாங்களும் முன்னேற்றத்துக்கு வர முடியும். அப்போதான் நாங்க முன்னேற்றத்துக்கு வந்தாதான், விவசாயிங்க முன்னேற்றத்துக்கு வந்தாதான் உங்களுக்கு வந்து நாங்க நல்லபடி செய்ய முடியும். அப்படிங்கும்போது நாங்க என்ன பண்றது? நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க, ஒரே நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்து ஒரு நாளைக்கு காலைல தூங்கி ஏந்திரிச்சு மதிச்சு காலைல சும்மா அப்படி போயிட்டு அப்படி அப்ப மாமா அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்களா, பத்து நிமிஷம் அப்படி போய் சுத்தி பார்த்து வந்துட்டு ஒரு கால் மணி நேரம் ஒரு மாட்டை கட்டுவோம், ஒரு தண்ணியை மாறி விடுவோம் அப்படின்னு நீங்க சிந்திச்சு ஒரு மணி நேரம் சிந்திச்சு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதோட இது என்னங்கிறது தெரியும். விவசாயத்தை அழிக்க நினைக்காதீங்க.